بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد زكاة ورو نفرك إلا وجيم كود كلاما هذا رو منيبي خنامنك زكاة كود كلاما ஜக்காத்தை ஒரே நபருக்கு கொடுப்பதிலே எந்த தடையும் கிடையாது உண்மையிலேயே அந்த நபர் ஜக்காத்தை பெற தகுதியானவராகவும் நம்முடைய ஜக்காத் பணம் அவருடைய தேவைகளை எதில் எந்த விஷயத்தில் அவர் ஜக்காத்துக்கு தகுதியானவராக இருக்கிறாரோ அந்த தேவைகளை நிறைவேற்றக்கூடியதாகவும் இருந்தால் நம்முடைய முழு ஜக்காத்தையும் அவருக்கே கொடுத்து விடுவதில் எந்த தடையும் இல்லை அதேபோன்று மனைவி கணவனுக்கு ஜக்காத் கொடுக்கலாமா என்று கேட்டால் மனைவி கணவனுக்கு ஜக்காத் கொடுக்கலாம் ஏனென்றால் கணவனுக்கு செலவு செய்ய வேண்டும் என்ற கடமை மனைவிக்கு கிடையாது அதே நேரத்தில் கணவன் மனைவிக்கு ஜக்காத் கொடுக்கலாமா என்று கேட்டால் கணவன் மனைவிக்கு ஜக்காத் கொடுக்க முடியாது அதே போன்று பெற்றோர் பிள்ளைகளுக்கும் ஜக்காத் கொடுக்க முடியாது பிள்ளைகள் பெற்றோருக்கும் ஜக்காத் கொடுக்க முடியாது அவர்கள் இவர்களுக்கு செலவு செய்வது கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்கிற காரணத்தினால் இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வல்லாஹுல்லா ரபுல்லாலே